Four Tamil media வாசகர்களுக்கு நான் வீடு சுரேஷ்குமார் பேசுகிறேன், திருப்பூர்லேருந்து. இப்போ வந்து திரு ஜோதிஜி அவர்களுடைய டாலர் நகரம் என்கின்ற புத்தகத்தை வந்து திருப்பூரில் வந்து அவங்க வெளியிடுறாங்க. இந்த புத்தகம் வந்து புத்தகத்தின் சில பகுதிகளை வந்து நான் அந்த ஃபோர் தமிழ் மீடியாவோட வலைத்தளத்தில் வந்து நான் படித்தேன். அதில் வந்து பத்து பாகங்கள் வரைக்கும் படிக்கும்போது இந்த திருப்பூர் இருக்கிற ஒவ்வொருடைய ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு தொழிலாளியும் அந்த புத்தகத்தின் கதாநாயகனாகவே இருக்கின்றார்கள். நாங்கள் திருப்பூருங்கிறது வந்து ஒரு பிழைப்பு தேடி தமிழகம் மற்றும் இந்தியாவிலிருந்து அனைத்து பேரும் இங்கே வருகிறார்கள். இங்கே வரும்போது இங்கு எந்த மாதிரியான ஊர் இது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் இங்கே வரும்போது இங்கே வந்து ஒவ்வொரு தொழிற்சாலைகள் நடக்கும்போது பார்க்கும்போது ஒரு பிரமிப்பாக இருக்கிறது. இது ஒரு பெரிய நகரம்தான், ஆனால் வந்து கிராமத்துக்குரிய கிராமமாக இருக்காது, ஏதோ சின்ன ஒரு கிராமம் மாதிரி தான் இங்கே இருக்கிற மக்களுடைய பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் வந்து இதை வந்து ஜோதிஜி அவர்கள் வந்து அந்த புத்தகத்தில் வந்து தெளிவாக எழுதியிருந்தார். அவருடைய வாழ்க்கை எழுதியிருக்காரு. ஆனால் இது வந்து வெளியூர்லேருந்து வந்த அனைத்து நபர்களுக்கு இது தன் தன்னா தானாகவே அந்த கதாபாத்திரமாக மாறி இருக்கக்கூடிய நிலைமையில இருக்குது அந்த புத்தகம். இது வந்து மிக சிறப்பான ஒரு ஆவணமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் நம்புகிறேன் கண்டிப்பாக. அவ்வளோ அருமையாக எழுதியிருக்காரு. அதில் தன்னுடைய வந்த சூழ்நிலையில் தொழிற்சாலையில் பஞ்சு மில்ல பஞ்சு இதில் ஃபஸ்ட்டு ஒரு முதல்ல ஒரு இடத்துல வந்து வேலைக்கு இருக்கார். அங்கே இருக்கக்கூடிய சில சம்பவங்கள், அதன் பிறகு வந்து ஒரு கம்பெனியில் போய் இருக்கார். அங்கே நடக்கிற சில குற்ற செய்யாத குற்றங்களுக்காக பழி எல்லாம் வருது. அந்த மாதிரி இது நிறையா இங்கேயும் நடக்குது. அப்புறம் பாலியல் குற்றங்கள், இரவு வேலைகள், இரவு வேலைகளில் வந்து கடினமான பணிகள், இந்த மாதிரி இருக்க நேரத்தில் வந்து தவறான சில சம்பவங்கள்லாம் இங்கே நடந்துட்டு தான் இருக்குது திருப்பூரில். அதுபோக வந்து துரோகங்கள், தொழிற்சாலையில் வந்து நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படிங்கிற தொழிற்சாலையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற ஒரு போட்டி மனப்பான்மை இருக்குது. இது சில சமயம் வந்து பல விஷயங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் போராடி தான் இந்த திருப்பூரில் வந்து நாங்கள் இருந்துகிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தோட வாழ்க்கையை வந்து அவர் சிறப்பாக எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை படித்து பாருங்கள்.
எண்ணம், எழுத்து, இசை என விரியும் உங்கள் கனவுகளை காட்சிகளாக பதிவு செய்து போட்டியிடுங்கள்.
உங்கள் கனவு இரண்டாயிரத்தி பதிமூன்று வீடியோ சாங் காம்படிஷன் போட்டி குறித்த மேலதிக விவரங்களுக்கு W W W dot four Tamil media dot com.